اللهم اشبع جوعهم. آمين. اللهم أرنا قوتك فيهم يا رب العالمين. آمين. اللهم أرنا قوتك فيهم يا رب العالمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். பாலஸ்தீனிலே ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற அந்த கொடுமைகளை கண்ணூடாக பார்க்கிற போது ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய உள்ளங்கள் அழுது கொண்டுதான் இருக்கிறது. உலக முஸ்லிம்கள் அனைவருமே ஒவ்வொரு தொழுகையிலும் அந்த மக்களுக்காக கண்ணீர் மல்க துவா செய்த வண்ணம் தான் இருக்கிறார். நேற்றைய தினம் மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்தவர் உம்ராவிலே அந்த காசா மக்களுக்காக கேட்ட அந்த துவா அங்கே இருந்தவர்கள் அனைவரையுமே அழ வைத்திருக்கிறது என்றுதான் கூற முடியும். இந்த சகோதரர் துவா செய்ததை தொடர்ந்து அங்கே இருந்தவர்கள் அனைவருமே காசா மக்களுக்காக சத்தமிட்டு துவா செய்த விடயம்தான் சமூக வலைதளங்களில் ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அந்த துவாவில், யா அல்லாஹ், இனியும் எங்களால் பொறுத்து கொள்ள முடியாது இந்த காசா மக்கள் படுகின்ற இந்த பாடை பார்த்து, இந்த உலகத்தை படைத்தவன் நீ, பரிபாலித்துக் கொண்டிருப்பவன் நீ, உனக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. அந்த மக்களுக்கு உன்னுடைய உதவிகளையும் கருணைகளையும் காட்டிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், தினம்தோறும் அந்த மக்கள் மடிந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை சுஹதாக்களினுடைய பட்டியலில் சேர்த்து விடு யா அல்லாஹ். அப்பாவி பாலஸ்தீன மக்களை நசிக்குகிற இந்த இஸ்ரேலை ஓட ஓட விரட்டி விடு யா அல்லாஹ் என்கின்ற பல துஆக்களை காபாவின் முன்னிலையில் அனைத்து இஸ்லாமியர்களும் கேட்டார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எங்களுடைய பாலஸ்தீன மக்களுக்காக வேண்டி நாமும் ஒவ்வொரு தொழுகையிலும் கையேந்தி துஆ செய்து கொள்வோமாக.